ஹலோ வணக்கம், welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பீக்கங்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். சட்டி காய வச்சுக்கிறேன். காஞ்சதும் நம்ம என்னென்ன போடணுமோ அதை நான் காட்டுறேன். இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தங்கம் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கடுகு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடுகு, சீரகம், சோம்பு இது மூணுத்தையும் போட்டுடலாம். அதில் போட்டாச்சு. இது அப்படியே பொரிஞ்சிட்ருக்கு, பொரியட்டும். இந்தாண்ட நம்ம என்னென்ன போட போகிறோன்றதை பார்த்துடலாம். தேவையான பொருள்லாம் பார்த்தாச்சா? பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ இது பொரிஞ்சிருச்சு, நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். பச்சை மிளகாயும் பூண்டும் போட்டிருக்கேன். லைட்டாக ஒரு கலர் கிளறிட்டு சின்ன வெங்காயம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு, நல்லா கிளறி விட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். அப்புறம் நம்ம தக்காளி போட்டு பீக்கங்காய் போட்டுடலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டாச்சு. இப்போ பீக்கங்காய் எடுத்து இதில் போட்டுடலாம். பீக்கங்காய் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு 2 பீக்கங்காய் போட்டிருக்கேன். இது கூட சேர்த்துடலாம். அப்படி இது கூடவே பெருங்காயத்தூளும் மஞ்சள் பொடியும் போட்டுடலாம். நான் எப்போவுமே எல்லா சமையல் பொருளுமே நான் வந்து பூண்டு நிறையா சேர்ப்பேன், பெருங்காயத்தூளும் நிறையா சேர்ப்பேன். நான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஜீரணத்துக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதை அப்படியே சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். அப்பப்போ வந்து கிளறி விட்டுடலாம். தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, இதுவே தண்ணி விடும் பீக்கங்காயை. அதனால் இந்த தண்ணியிலே வேகட்டும். நம்ம அப்பப்போ வந்து கிளறி மட்டும் விட்டால் போதும். இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டுடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து இப்போ வந்து கீரை கடையிற சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்குள்ளே தொக்குக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு வேறு ஓண்டு சீரகம், காஞ்ச மிளகாய் 2 போட்டுடலாம். அவ்வளோதான், தொக்கு கடைஞ்சி வந்துடுச்சு. இப்போ வந்து தாளிச்ச இது போட்டுடலாம். பீக்கங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அங்கே சாப்பிட்லாம்.
12 நேரத்திற்கு பின் போர் நிறுத்தம் மேற்கொள்ளும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. 20.